அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகர் ஜோதிடர். ஓம் சிவாய நமக. சிவசக்தி திருச்சிற்றம்பலம். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த கேது பகவானை பற்றி சிறு சிறு விளக்கம் சொல்கிறேன். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. கேது பகவான் பாம்பு கிரகம், அதுவும் தலையில்லாத வெறும் உடல் ஒன்று கொண்ட கிரகம். அந்த கிரகம் பன்னிரெண்டு கட்டத்தில் எந்த கட்டத்தில் இருந்தால் நல்லது செய்யும், எந்தெந்த இடத்தில் இருந்தால் தீயது செய்யும் என்று எனக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறேன். கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இப்போ கேது பகவான் நான் போட்டிருக்க லக்கணம் அங்கிருந்து மூன்று ஆறு பத்து பதினொன்று இந்த நான்கு இடத்தில் இருந்தால் அந்த ஜாதகருக்கு அற்புத பலன்களை செய்வார். அதாவது கல்வி, புகழ், பதவி, செல்வம், மகிழ்ச்சிகரமான வாழ்க்கை ஏற்படும் அவர் தசாபுத்தி காலத்தில். கருத்தில் கொள்ளுங்க. சுபகிரகங்களின் பார்வை வந்துச்சுன்னா ஆரம்பத்துலேருந்தே அவங்களுக்கு அற்புத பலன்கள் நடக்கும். இப்போ கேது பகவான் லக்கணத்தில் இரண்டாவது இரண்டாம் இடத்துல ஐந்தில் ஒம்போதில் கேது இருந்தால் அந்த ஜாதகர் மிகவும் கஷ்டப்படுவார். இருந்த தனமும் வந்த தனமும் வரக்கூடிய தனமும், அதாவது பணம் அவருக்கு இல்லாததே போகும். பெரிய படிப்பு படிக்கக்கூடிய வாய்ப்பு அவருக்கு கிடைக்காது. எதற்கும் எல்லோரும் அவருக்கு பகையாகக்கூட வாய்ப்பு ஏற்படும். பொல்லாப்பு வந்து சேர்ந்துடும். அதே போல் நாளில் அந்த கேது வந்தால் பூமி, வாகனம், வீடு, வாசல் அந்த ஜாதகருக்கு இருக்காது. அன்னைக்கும் உடல்நிலை கஷ்டத்தை கொடுக்கும். ஏழில் வந்தால் மனைவிக்கு ஆகாது. எட்டில் வந்தால் ஆயுசு பங்கத்தை ஏற்படுத்தும். பன்னிரெண்டில் இருந்தால் மோட்சம் கிடைக்கும், அடுத்த பிறவி கிடையாது. ஆனால் பண விரயம், செல்வம், அதே போல் செல்வம் செல்வம் கேட்க சேர்க்க கஷ்டப்படுதல், கண் பார்வை பாதிப்பு ஏற்படும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. இது கேது பகவானால் பன்னிரெண்டு கட்டத்துக்குள் இருக்கக்குள்ள ஏற்படக்கூடிய நன்மைகளும் தீமைகளும் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.